ஏகம் அநேகம் அமோகம் அனுதினம் என்னுள் வந்திறங்கட்டும். எல்லாம் வல்லவரே ஆண்டவனே, முழு முதல் கடவுளே, அப்பனே, விநாயகனே போற்றி போற்றி. வணக்கம் நேயர்களே. இதுவரை வந்து ராகு காலம், யமகண்டம், இதுபோல் குளிகை இவற்றையெல்லாம் கண்டோம். தற்பொழுது பார்த்தோம்னா சந்திராசிரமம் தொடர்பான விஷயங்களை பற்றி பேச இருக்கின்றோம். அதாவது மனிதனுக்கு நல்ல சிந்தனை திறன், செயல்பாடு, எதையும் பகுத்தறிந்து செயல்படும் ஆற்றல் யாவும் உண்டு. அதாவது சிரிக்க தெரிந்த மிருகமாகிய மனிதனுக்கு மனது என்று ஒன்று ஒன்று உண்டு. அதில் குழப்பம் என்ற ஒன்றும் உண்டு. ஆறு அறிவு கொண்ட மனிதனின் ஆறு அறிவு கொண்ட மனிதன் கடவுள் பாதியாகவும் மிருகம் பாதியாகவும் செயல்படுகிறான். அதாவது ஒரு பக்கத்து வெளிப்பாடுகளை கொண்டு அவனிடம் உரையாடுபவர்கள் அவனின் மறுபக்கத்தை உணர நேர்ந்தார் சற்று தள்ளித்தான் நிற்கிறார்கள். ஜோதிட ரீதியாக நவக்கிரகங்கள் தான் இப்படி மனிதனையும் மனிதனின் மனக்குழப்பத்திற்கும் தடுமாற்றத்திற்கும் காரணமாக இருக்கின்றது. இவற்றிற்கெல்லாம் காரணகர்த்தா யார் என்று பார்த்தோமேயானால் மனோகாரனான சந்திரனே ஆவார். ஆமாம் நேயர்களே, சந்திரன் தான் மனதிற்கு காரகன். சந்திரன் என்றால் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ராசியில் பிரவேசிக்கக்கூடிய நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்ட சந்திரனே. அதாவது சந்திரனை மையமாக கொண்டுதான் திதி, கரணம், யோகம், திதி சூன்யம் போன்ற அமைப்புகள் ஏற்படுகிறது. சந்திரனை கொண்டு விரதங்கள் அனுசரிப்பதும், சந்திரனை கொண்டு பண்டிகைகள் கொண்டாடுதலும், கோயில்கள், திருவிழாக்கள், உற்சவங்கள், சுபகாரியங்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. திருமணம் நிர்ணயம் செய்யும் போது கூட சந்திரன் ஓட்டத்தை வைத்து முடிவு செய்யப்படுகிறது. சந்திராசிரமம் என்றால் என்ன என்று பார்ப்போம். அதாவது சந்திரன், கோச்சார சந்திரன் ராசிக்கு எட்டாம் இடத்தில் வரக்கூடிய காலகட்டமே சந்திராசிரமம் என்று பொருளாகும். அதாவது ராசியில் இருந்து எட்டாம் இடத்தில் சந்திரன் சந்திரன் சஞ்சரிக்கும் காலமே சந்திராசிரமம் ஆகும். அவ்வாறு பிரவேசிக்கும் சந்திரன் ஒரு ராசியில் இரண்டே கால் நாள் இருப்பார். இங்கே கோச்சார சந்திரனை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும், பிறப்பு சந்திரனை எடுத்துக்கொள்ளக்கூடாது. உதாரணமாக நீங்கள் மேச ராசியில் பிறந்து இருக்கிறீர்கள். உங்களுக்கு எட்டாம் ராசியான விருச்சிக ராசியில் சந்திரன் சஞ்சாரிக்கும் போது சந்திராசிரமம் உண்டாகிறது. ஒவ்வொரு மாதத்திலும் சந்திரன் விசாகம் நாலாம் பாதம், அனுசம் கேட்டை போன்ற நட்சத்திரங்களில் சஞ்சரிக்கும் போது மேச ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் உண்டாகிறது. அதுபோல சந்திராசிரம நாட்கள் என்று கூறப்படும் இரண்டே கால் நாட்கள் மட்டும் உங்களுக்கு மிகவும் குழப்பமாக இருக்கும். எடுக்கும் காரியம் தடையும் தோல்வியும் உண்டாகும். மனதில் குழப்பமாக இருக்கும். தேவையில்லா சிக்கலில் நீங்கள் அகப்பட்டுக் கொள்வீர்கள். எனவே இக்காலத்தில் நீங்கள் புதிய முயற்சியில் ஈடுபடுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். சந்திராஷ்டம நாட்களில் எதிரிகளால் தொல்லை, துன்பம் போன்றவை உண்டாகும். சிலர் விபத்திலும் அகப்பட்டுக் கொள்வர். ஏனென்றால் சந்திரன் வந்து பயணக்காரகன் அல்லவா, பயணத்திற்கு உட்பட்ட கிரகம் அல்லவா. அதே போல அன்றைய தினம் மறதி காரணமாக அலைச்சல், காரிய தோல்வி, வாக்குவாதம் போன்றவை ஏற்படலாம் என்பதால் முக்கிய காரியங்களை அறிவுறுத்த தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. சந்திராஷ்டமத்தில் மறதி ஏற்படுவது கண்கூடாக தெரிகிறது. மற்ற விஷயங்கள் மறதியின் விளைவாக சிலருக்கு உதாரணமாக நிறைய விளைவுகள் ஏற்படலாம். ஒருத்தர் உத்தியோகத்திற்கு செல்கிறார், செல்லும்போது உத்தியோகத்திற்கு என்னென்ன எடுத்துட்டு போகணுமோ அதை மறந்து விட்டு கூட சென்று விடுவார். இந்த சந்திராஷ்டம தினங்களில் வீட்டிலோ தொழில் ஸ்தாபனத்திலோ சில சமயங்கள் சிக்கல்கள் நிகழ்வதுண்டு. போக்குவரத்துக்கு காரகன் சந்திரன். மேலும் வாகனம் என்று பார்க்கும்போது சுக்கிரன் அடுத்து கவனிக்கப்பட வேண்டியவர் வாகனம் இயக்குவதற்கு காரகர் சந்திரனே. எனவே வாகனத்தில் செல்லும்போது, குறிப்பாக சந்திராஷ்டம தினங்களில் வாகனத்தில் செல்லும்போது கவனமாக செல்ல வேண்டியது அவசியமாகின்றது. சந்திராஷ்டம தினங்களில் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன என்பதை பார்ப்போம். சந்திராஷ்டம தினங்களில் விநாயகர் வழிபாடு அன்று உங்கள் கடமைகளை செய்ய முன் தாயிடம் ஆசி பெறுவதும் அல்லது உங்கள் குலதெய்வத்தை வழிபடுவதும் சிறந்த ஒரு பரிகாரங்களாகும். செய்யக்கூடாதது எவை என்று பார்த்தோமேனால் புதிய முயற்சி, சுப விஷயம், விருந்து உபசரிப்பு ஆகியன மௌனத்தை கடைபிடித்தால் பிரச்சனை குறையும். வணக்கம் நேர்களே, இதுவரை சந்திராஷ்டமம் தொடர்பான விஷயங்களை பற்றி பார்த்தோம். அதற்கான பரிகாரங்களையும் செய்யக்கூடியதையும் செய்யக்கூடாததை பற்றி சொன்னோம். நன்றி.